கட்டுரை ஏழாம் வகுப்பு எங்கள் ஊர் ஓசூர். குறிப்பு சட்டகம். முன்னுரை. அமைவிடம். பெயர் காரணம். தொழில்கள். சிறப்புமிகு இடங்கள். மக்கள் ஒற்றுமை. திருவிழாக்கள். முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் ஓசூர். லிட்டில் இங்கிலாந்து என்று அழைக்கப்படும் ஓசூரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். ஓசூர் பொன்னையார் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்நகரம் அமைந்துள்ளது. பெயர் காரணம். ஓசூர் என்பதன் பொருள் புதூர், புதிய ஊர் என்பதாகும். தொழில்கள். இந்நகரில் இயந்திர தொழில் நன்கு வளர்ச்சி பெற்றுள்ளது. ஓசூரை சுற்றி பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் காய்கறிகள் பயிரிடப்படுகின்றன. சிறப்புமிகு இடங்கள். ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரா கோவில், ராஜாஜி நினைவிடம், ராமநாய்க்கன் ஏரி மற்றும் பூங்கா முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். ஆடி மாதத்தில் நடைபெறும் கோட்டை மாரியம்மன் திருவிழா மற்றும் ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் கோவிலின் தேர் திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. பழங்கள், காய்கறிகள், மலர்கள், கால்நடைகள், தொழிற்சாலைகள் என அனைத்துக்கும் பெயர் பெற்ற ஓசூரில் வாழ்வது எனக்கு பெருமை.